Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க நடந்து பார்த்தீங்கன்னா ஓசூரில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து பெரிய ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. நிறைய வீடுகளை வந்து கட்டிகிட்ருக்காங்க. நிறைய வீடுகள் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு பிளாட் போட்டாங்க. இங்கே பக்கத்தில் வீடு கட்டியிருக்காங்க பாருங்க. இதில் தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். ஒரு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து ஒரு ஜி ஸ்கொயரோட லேஅவுட். அது பெரிய லேஅவுட்டு, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். Thirty feet road, thirty feet road மேலே இருக்குது. Thirty feet road மேலே இருக்குது. North facing property. But சின்னதாக ஒரு தெருக்குத்து வரும். பட் நார்த்து தெருக்குத்து வந்து வாஸ்து பிரகாரம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி தான். இந்த தண்ணி வாட்டர் லைன் கொடுத்துருக்க மாதிரி ஒரு ஒரு பிளாட்டுக்குமே வாட்டர் லைன் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் ப்ராப்பர்ட்டி. பின்னாடி கல் இருக்குது. முப்பது அடி ஃப்ரண்டேஜ், முப்பதுக்கு முப்பத்தொம்போது, ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு. நல்ல ஒரு சின்ன லேண்டு. நியர்லி வந்து ஒரு எட்டு ஸ்கொயர் ஃபீட்டு தான் கம்மி, ஆயிரத்தி இரநூறுக்கு அரை கிரவுண்டு நியர்லி. நல்ல ஒரு North Facing ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு north facing property. Thirty feet road மேலே இருக்குது. முப்பது அடி ஃப்ரண்டேஜாகவும் முப்பத்தொம்பது அடி லென்த்லேயும் இருக்குது. வாட்டர் லைன்லாம் ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. செம்மண் சாயில், இது ரெட் சாயிலு. பக்கத்தில் பாரு பப்ளி மரம்லாம் வளர்ந்துருக்கு பாருங்க, வச்சுருக்காங்க. நிறைய கார்டன்லாம் வச்சாலும் நல்லாவே வளரும். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய வீடுகள் வந்துருச்சுங்க. Price என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் சம்திங் வருது. மூவாயிரத்தி நானூறு டு ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்காங்க. நெகோஷியபிள். நியர்லி வந்து ஒரு நாற்பது லட்ச ரூபா வரும் பிளாட். நாற்பது லட்ச ரூபா தான் பிளாட்டு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வைக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி வைக்கலாம். இல்லை நீங்கள் சின்ன ஒரு வீடு கட்ட போகிறேன் ஓசூரில் அப்படின்னு தாராளமாக நீங்கள் வந்து பண்ணலாம். ஓசூர் அப்கமிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியா. ஃபியூச்சரில் நல்ல ரேட்டு போயிடும். இப்போ வாங்குற இன்னும் சிட்டி உள்ளலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாயிரம் ஏழாயிரம்லாம் போயிட்டுருக்கு. ஆறாயிரம் மினிமம் வந்துருச்சு. அதனால் இதெல்லாம் நீங்கள் வந்து தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் காசு இருக்குது அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போட்டு வைக்கலாம். ஓசூருக்கும் பெங்களூருக்கும் மெட்ரோ ட்ரெயின் விட போகிறாங்க. அதெல்லாம் விட்டதுக்கப்புறம் இங்கே வந்து நல்லாவே இன்னும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா மெட்ரோவில் வந்து குயிக்காக வந்து பெங்களூர்ல ரீச் ஆகிடுவாங்க. பெங்களூரில் நிறைய தெரியும் டிராஃபிக் அண்ட் இடம் கிடையாது. அதனால் இங்கே வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இப்போது. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து வாங்கலாம். தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இல்லை ரெண்டுக்கு வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்டில் பண்ணி தரோம். Thank you.